மாஷா அல்லாஹ். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் அமைதியும் சமாதானமும் என்றென்றும் இந்த உலக மக்கள் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இங்கே பாருங்கள், நம்ம புக்காம்ஸ் யாரையோ பார்த்துட்டான். யாரை பார்த்தான்? புதுசாக ஒரு வரவு வந்திருக்கிறாரு. அவர் யாருன்னா, ஏற்கனவே நம்ம வளர்த்தவர் தான், நம்மக்கிட்ட இருந்தவர் தான். புக்காம்ஸ், ஏய் சண்டைலாம் போடக்கூடாது. இங்கே பாருங்கள், சீர்றான் பாருங்க அவன். ஐ சீரத்தை பார்த்தீங்களா? நம்ம புக்காம்ஸை பாருங்கள், அது பொட்டை பூனை. நம்ம ஆள் வாலிப வயசு, சூப்பர் ஸ்டார் வேறு, பூனைகளின் சூப்பர் ஸ்டார் வேறு அவர். புக்காம்ஸ் எப்படியாவது கரெக்ட் பண்ணிட்டாவல. சவுண்டை பற்றியா? ஆ ஆ ஆ சவுண்டு வர்றாரு. ஆ புக்காம்ஸ், என்னடி என் பையனை சைட் அடிக்க வந்தியா? ஏய் என்னமோ பேசுகிறான்டா, என்னன்னு கேளுடா, போய் போடா, என்னன்னு கேளு. ஆ என்னன்னு கேளு. ஏ இவன் பயப்பட மாட்டான், துணிச்சலை பற்றியா போகிறத. ஆ ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறீங்க? நான் வாலிப வயது புள்ள, என்ன எதுக்குடி பார்க்க வந்தேன்னு இவன் கேட்குறான். அவ சொல்கிறான், நான் ஒன்றும் ஒன்றை பார்க்க வரல, தெரியாமல் உள்ளே வந்துட்டேன். புக்காம்ஸ் என்ன தனிமையில் இருந்த உனக்கு ஜோடி கிடச்சிச்சா? அங்கே கொண்டு போய் வயசானவர்கிட்ட விட்டேன், அது என்னமோ காலையிலே அடிபட்டு செத்து போச்சான். இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஓடிட்டான்டா ஓடிட்டான்டா, இந்த ஓடுறான்டா ஓடுறான்டா ஓடுறான்டா, என்ன ஓட்டம் ஓடுறான்டா. புக்காம்ஸ் இங்கே வா இங்கே வா, நீ சீறிட்டு நிற்காத, எப்போ பாரு சண்டைக்கு நிற்பான். வாடா இங்கே, இங்கே வா, ஏன்ட்ட வா சண்டைக்கு, கம் கம். ஆ இங்கே பாருங்க, அவன் அலம் ஓடுறான் வெளில போகிறதுக்கு வழி தெரியாம. புக்காம்ஸ் பா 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 பா, மியாவ் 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 மியாவ், இங்கே வாங்க. நம்ம வீட்டுக்குள்ள வெளில உள்ளே வந்துட்டா வெளில போகிறது ரொம்ப கஷ்டம். போயிட்டானா? இங்கே வா இங்கே வா, நான் கதவை திறந்து வரேன், வா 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 வா. வலா ஹவுலா வலா கோத்தா இல்லை பிள்ளை. இவன் பாரு செலுத்துக்கிட்டு சண்டை போடுறதுல நிற்கிறான். எப்போ பாரு சண்டையில நின்றுட்டான், சண்டையில் நின்றுட்டான், சண்டையில் நின்றுட்டான். ஹை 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 ஹை. சரி போ, கதவை திறந்து வச்சிருக்கேன், போ வா. கம் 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 கம், வாங்க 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 வாங்க. சரி வாங்க, கோவப்படாதீங்க, வாங்கடி செல்லம், வாடி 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 செல்லம், வாடி செல்லம், வா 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 வா. அப்புறம் ஓடினா அப்புறம் நான் என்ன செய்ய? வா. அப்புறம் அடுங்க, இப்படி ஓடணுன்னா நான் எப்படி ஒன்று வெளில விடணும் போகிறது? வாங்க காம்ஸ், சண்டை போடக்கூடாது, இங்கே வாங்க. ம் ஆ பாரு, இங்கே பாரு, மிரண்டு ஓடிட்டானே, ஓடி போயிட்டான்.
புக்காம்ஸு, என்ன மாதிரியே பொம்பளைங்க உன்னை கண்டா ஓடுறாளோடா. சரி விடு, நம்ம எப்பவும் சிங்கமாக இருப்போம். ஆமாம், ஓகே தானே? ம், என்ன என்ன என்ன? ஐயா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இஷ். High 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 high. Meow.